Gem Bhakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம காலத்தையும் தலை விதியையும் நிர்ணயிக்கும் கடவுளான கால பைரவரின் ஜெயந்தி பற்றியும், அந்த நாள்ல அவர் அவதாரம் எடுத்ததன் பின்னணி என்ன, ஏன் அவர் உக்கிர அவதாரம் எடுத்தார், நம்முடைய சனி மற்றும் கால தோஷங்கள் நீங்க அவரை எந்த நேரத்துல எப்போது வழிபட்டால் உடனடியாக பலன் கிடைக்கும் என்பதற்கான அனைத்து ரகசியங்களையும் தெரிந்து கொள்ளலாம். kalabhairavar சிவபெருமானுடைய உக்கிரமான வடிவம். இவர் காலத்தை கடந்தவர். மரண பயத்தை போக்கி நம்மை தீய சக்திகளிடமிருந்து காக்கக்கூடியவர். கார்த்திகை மாசத்துல தேய்பிறை அஷ்டமி திதியில இந்த உக்கிர அவதார தினம் மகா kalabhairavar ஜெயந்தி அல்லது மகா காலாஷ்டமியாக கொண்டாடப்படுது. சிருஷ்டி கர்த்தாவான பிரம்மதேவனுக்கு அகங்காரம் ஏற்பட்ட போது அவருடைய ஆணவத்தை அடக்கிறதுக்காக சிவபெருமானின் நெற்றிக்கண்ல இருந்து உருவானவர் தான் kalabhairavar. இவர் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை கொய்து அகந்தையை அழிச்சார். kalabhairavar அப்படின்னா பயத்தை போக்குபவர். இவரே காசியின் நிரந்தர காவலராக விளங்கி எல்லா சிவாலயங்கள்லையுமே காவல் தெய்வமா காட்சியளிக்கிறார். kalabhairavar ஜெயந்தி வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்தது. அவரை வணங்குறது மூலமா நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய காலத்தால் வரும் தடைகள், தாமதங்கள் மற்றும் அச்சங்கள் அனைத்தையும் நீங்கும். குறிப்பா சனி பகவானுடைய குருவாக kalabhairavar கருதப்படுறதால ஏழரை சனி அஷ்டம் சனி போன்ற கடுமையான சனி தோஷங்களால அவதிப்படுபவர்கள் இந்த நாள்ல இவரை வணங்கி வழிபட சனியின் தாக்கம் குறைந்து நிம்மதி கிடைக்கும். இது மட்டும் இல்லாம இவர் காலத்தின் கடவுள் என்பதால நிதி பிரச்சனைகள், காரிய தடைகள், தொழில் ரீதியான அனைத்து காலதோஷங்களையும் நீக்கி நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் செல்வ வளத்தை அள்ளி தருவார். kalabhairavar ஜெயந்தி அன்னைக்கு அதிகாலையில எழுந்து நீராடி விரதத்தை தொடங்கலாம். ஆனா இவரை வழிபடுறதுக்கு உகந்த நேரம் மாலை பொழுதுதான். சூரிய அஷ்டமனத்திற்கு பிறகு மாலை ஆறு மணிக்கு மேல் விரதத்தை தொடங்குவது ரொம்பவும் விசேஷம். சுத்தமான இடத்துல ஒரு தீபம் ஏற்றி அதுல நல்லெண்ணெய் ஊத்தி கருப்பு எள் கலந்து தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. இது நம் அனைத்து பாவங்களையும் போக்கும். உளுந்து வடைகளை மாலையாக கோர்த்து சாற்றுவதும், மிளகு கலந்த உணவுகள், தயிர், தேன் போன்றவற்றை நிவேதியம் செய்யறதும் பைரவருக்கு மிகவும் பிடித்தமானது. இது மட்டுமில்லாம கால பைரவரின் வாகனத்திற்கு இந்த நாள்ல உணவளிப்பது கால பைரவரின் அருளை முழுமையாக பெற்றுத்தரும் ஒரு எளிய முறை. இந்த நாள் முழுவதும் ஓம் கால பைரவாய நமக என்னும் மந்திரத்தை ஜபிப்பதன் மூலமாக உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றும். நன்றி.